அனைவருக்கும் வணக்கம். Welcome to ponmari channel. நல்ல ஒரு crime investigation, mystery investigation thriller இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னவங்களுக்காக இந்த வாரம் அந்த வெள்ளிக்கிழமை, அதாவது 2 நாள் முன்னாடி ரிலீஸ் ஆகி இப்போ பரபரப்பான பாசிட்டிவ் ரிவ்யூஸ்லாம் பெற்றுட்டு நல்ல ஒரு கலெக்ஷன் பெற்றுட்டு வர மலையாள படம் தான் இன்றைக்கி ரிவ்யூவில் பார்க்க போகிறோம். அந்த படம் தான் அன்வேஷிப்பின் கண்டெத்தும். அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்னென்னா, தேடுங்கள் கண்டடைவீர்கள் அப்படின்னு தான் அதோட அர்த்தம், தமிழ் அர்த்தம். இந்த படம் வந்து இங்கிலீஷ் சப்டைட்டிலோட இப்போ நம்ம ஊர் தேட்டரில் அவைலபிளாக இருக்குது. இந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்போடு வந்தது. ஏன்னா மலையாளத்தில் ஒரு மிகப்பெரிய நடிகராக அறியப்படுற பல ஹிட் படங்களை கொடுத்த tovino thomas ஹீரோவாக நடிக்கிறாரு. அதுவும் ஒரு போலீஸ் கேரக்டரில் நடிக்கிறாரு. ஏற்கனவே மம்முட்டி அவர்கள் நடித்த கண்ணூர் ஸ்குவாடு வந்து போன வருஷம் எண்டில் வந்து ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு. அது இல்லாமல் மலையாள இயக்குநர்கள் வந்து இந்த ஒரு க்ரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர்ஸ்லாம் வந்து சிறப்பாகவே ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு சொல்லி காலங்காலமாக சொல்லிட்டு வராங்க. ஏன்னா சிபிஐ டைரி குரூப் எக்கச்சக்கமான பார்ட்டுகள் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 7-8 பார்ட்ஸ் மேலே வந்துடுமே இன்னுமே கொண்டாடப்படுது. மம்முட்டி அவர்கள் தான் எல்லா பார்ட்லேயும் நடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட அது வந்து எல்லாம் கொண்டாடப்பட்டுச்சு. தமிழ்லேயும் டப்பிங் செய்யப்பட்டு மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்டுச்சு. அது இல்லாமல் சமீபமாக வந்த த்ரிஷ்யம் படத்தில் லாலேட்டன் நடித்து அதுவும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றுச்சு. இந்த மாதிரி ஏகப்பட்ட உதாரணம் சொல்லிட்டு போகலாம். அந்த மலையாள இயக்குநர்கள் ஹேண்டில் பண்ணுற விதமே வித்தியாசமாக இருக்கும். குறிப்பாக ஜித்து ஜோசப்லாம் வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போயிட்டார். அந்த இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர்ஸை வந்து வேறு லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டார் சொல்லலாம். திருஷ்யம் 1 and 2 அந்த லெவலுக்கு உலக அளவில். ஸோ அந்த வரிசையில் இப்போ புது இயக்குனராக இன்றைக்கி ஒரு படம் பண்ணியிருக்காரு, டேனியல் குரியகோஸ் சொல்லி. அவர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. புது இயக்குனர்னு சொல்ல முடியாத அளவுக்கு படத்தில் நல்லா டீட்டெயிலிங்காக இருக்குது. ஸோ இந்த படத்தை டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் வந்து நம்ம புது படங்களோட ரிவ்யூஸ்லாம் பண்ணிட்டு வரோம். அந்த படங்கள் வந்து தேட்டர்களில் வரும்போதும் தேட்டருக்கு அப்புறம் ஓடிடியில் வரும்போது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜட்ஜ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபேமிலியோட பார்க்கலாமா, 18+ஆ, வன்முறை இருக்கா இல்லையா, அதெல்லாம் ஜட்ஜ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதில் புது படங்கள் ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். அது இல்லாமல் இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க இனி படத்தோட ப்ளஸ் மைனஸ் ஃபீட்பேக் கன்க்ளூஷன் எல்லாத்தையும் இந்த டீட்டெயில் ரிவ்யூவில் பார்க்கலாம். படத்தோட கதை என்னென்னா, ஹீரோ tovino thomas வந்து ஒரு எஸ்ஐயாக ஒரு ஸ்டேஷனில் ஜாயின் பண்ணுறாரு. அந்த ஸ்டேஷனில் வந்து அவரோட உயர் அதிகாரிகள்லாம் கொஞ்சம் டாக்ஸிக்காக வந்து சபார்டினேட்டை வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணுவாங்க. ஒரு வருஷத்துக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாது அந்த ஆஃபீஸர்ஸாக போகிறவங்க அப்படின்னு சொல்லி இன்டர்னல் ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் இருக்கிற மாதிரியான போலீஸ் அந்த ஒரு வட்டாரத்தில் இருக்க மாதிரியான ஒரு கேரளாவில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் அவர் வந்து ஜாயின் பண்ணுறாரு. அங்கே ஒரு வந்து இன்வெஸ்டிகேஷன் டீமில் அவரை வந்து ஹெட்டாக போட்டு பண்ணுறாங்க. அவர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதெல்லாம் சில சென்சிட்டிவான விஷயங்களாக போக ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் கூட இருக்க உயர் அதிகாரியெல்லாம் சொல்லி அவர் வந்து ஓரம் கட்டுறாங்க. அதை வந்து கேஸை வந்து இன்னொரு அதிகாரிக்கு மாற்றி விட்டுட்டு இவரை டம்மி ஆக்கிடுறாங்க. இவர் கண்டுபிடிக்கிறதெல்லாமே வந்து அவங்க வந்து ஏற்றுக்கிறது இல்லாமல் அவரை வந்து டம்மியாக பார்க்குறாங்க, ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ணுறாங்க. இவர் வந்து அவுட் ஆஃப் பாக்ஸில் போய் சிந்திச்சு சொல்கிற விஷயங்களை கூட அவங்களாம் வந்து ஏற்றுக்கிறதுக்கு இல்லை. அவங்க மேலதிகாரி ப்ரெஷரு இல்லை மேலிடத்துல வர உத்தரவுப்படி அவங்க ஒரு விதமாக ஹேண்டில் பண்ணி அந்த கேஸை முடிக்க பார்க்குறாங்க. tovino thomas வந்து கண்டுபிடிச்சிட்டு அவங்கள ஓவர்டேக் பண்ணி அவருக்கு மேலதிகாரி இருக்க அந்த எஸ்பி லெவலுக்கு போய் அவரோட கண்டுபிடிச்ச கேஸ் எல்லாம் கொடுக்குறாரு. ஸோ இது இந்த ஒரு கட்டத்தில் வந்து அவர் கண்டுபிடிச்ச ஒரு அந்த குற்றவாளி வந்து எதிர்பாராத விதமாக பிரச்சனை ஆகிடுது, சம்பவம் ஆகிடுது. இவர் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ண போகும்போது அதனால் அவரோட மேலதிகாரிலாம் சேர்ந்து இவரை பழி வாங்கிடுறாங்க, இவர் சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த விஷயத்தில் இவருக்கு இந்த எஸ்பியாக இருக்கிற அந்த சித்திக் அவர்கள் வந்து இவரோட அந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷன் டேலண்ட்டை பார்த்துட்டு இவரை வந்து இப்போ அவங்க மேல் இடத்துல பேசி அவர் போலீஸ் ஸ்டேஷன் டியூட்டி போடாமல் அவங்க ஏற்கனவே கண்டுபிடிச்ச அந்த டீமை வச்சு இன்னொரு கேஸை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக டெபியூட் பண்ணுறாரு. இப்போ ரெண்டாவது கேஸ் அவர் எப்படி ஹேண்டில் பண்ணார், இப்போ ஃப்ரீ ஆகிட்டார். இந்த கேஸ் வந்து ஏற்கனவே எல்லாம் முடிஞ்சு க்ளோசிங் ஸ்டேஜ் தான். ஸோ இதில் எந்த ரிஸ்க்கும் கிடையாது. ஸோ இவங்க டீமோட போய் அதை கண்டுபிடிக்கலான்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ரிஸ்க் இல்லாத கேஸு. அது இல்லாமல் இதில் வந்து இந்த கேஸை வந்து எப்படியும் க்ளோஸ் பண்ணிடலாம், எப்படியோ ஒரு தீர்வு கிடைக்கலன்னா எப்படியோ இருக்கிற கேஸை வச்சு இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துடலாம்னு சொல்லி அந்த கேஸை இவர்கிட்ட கொடுக்குறாரு. இருந்தாலும் இது உண்மை தெரியணும், 1000 குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்பட 1000 குற்றவாளிகள் வந்து விடுதலை செய்யப்பட்டாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற சட்டத்துக்காக அந்த எஸ்பி அவரை சித்திக்கு வந்து இவங்க இவர் மேலே நல்ல நம்பிக்கை வச்சிருக்காரு. ஏன்னா இவரோட அந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷன்லாம் வந்து அவங்க அதிகாரி ப்ரெஷரையும் தாங்கிட்டு பண்ணதெல்லாம் அவர் உணர்ந்துட்டு இவருக்கு அந்த கேஸை கொடுத்து ஒரு கிராமத்துக்கு அனுப்புகிறாரு. அந்த கிராமத்தில் வந்து இவர் போய் அந்த கேஸை ஹேண்டில் பண்ணும்போது பல திடுக்கிடும் சம்பவங்கள்லாம் வருது. ஸோ இவர் எப்படி அதை வந்து டேக்கிள் பண்ணி அந்த கிராமத்து மக்கள் எதிர்ப்பையும் மீறி அந்த கேஸை வந்து ஜெயிச்சு வந்தாரா, இல்லைனா அந்த கேஸை வந்து இவங்கள நினச்ச மாதிரியே க்ளோஸ் பண்ணிட்டாங்களா, இல்லைனா உண்மையை கண்டுபிடிச்சாரா அப்படிங்கிறதா பரபரப்பான ட்விஸ்டோட முடிகிற மிச்ச கதை. வாங்க இனி படத்தில் ப்ளஸ் மைனஸ் பார்க்கலாம். படத்தில் ப்ளஸ்ன்னு பார்த்தா tovino thomas மொத்த படத்தையும் தாங்கி நிற்கிறாரு. அவர் ஏற்கனவே மின்னல் முரளி படத்துலேருந்தே அவரோட கிராஃப் ஏறிக்கிட்டே போகுது நடிப்பில். ஏன்னா அவர் வந்தாலே படம் சிறப்பாக இருக்குன்ற அளவுக்கு சிறப்பான படங்களை பண்ணிட்டு வராரு. இப்போ சமீபத்தில் போன வருஷம் வந்து 2018 வந்த படம் வந்து பல விருதுகளுக்கும் அனுப்பப்பட்டது, ஆஸ்கர் விருதுக்கும் அனுப்பப்பட்டது தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்தளவு சிறப்பான படம் 2018 அப்படின்ற ஒரு படத்தில் ஒரு ஹீரோவாக பண்ணியிருப்பார், சிறப்பான கேரக்டர். அவர் தான் இந்த படத்தில் லீட் ரோல் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் போலீஸ் கெட்டப்புக்காக உடம்பெல்லாம் நல்லா குறைச்சி நல்லா ஃபிட்டாக்கி அதுக்கேற்ற மீசை கெட்டப்பெல்லாம் பண்ணி சிறப்பாக பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே கண்ணூர் ஸ்குவாடில் வந்து மம்முட்டி அவர்கள் கேரக்டர் மாதிரி அந்த போலீஸ் ட்ரெஸ்ஸில் வந்து சிறப்பாக பண்ணி, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக சிபிஐ டைரி குரூப்பில் வர மாதிரி அந்த இன்வெஸ்டிகேஷன் மாதிரி ஜானரில் ரெண்டு ஜானரையும் வந்து பிச்சு படம் எடுக்கிறாரு. அது இல்லாமல் ஃபஸ்ட் ஹாஃபில் வர அந்த மேலதிகாரியோட அந்த டார்ச்சரையும் அனுபவிச்சுக்கிட்டு அதையும் ஹேண்டில் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கேஸையும் கண்டுபிடிக்கிறது, அவுட் ஆஃப் பாக்ஸ் போய் சிந்திச்சு பண்ணுறது எல்லாமே அவர் கேரக்டர் சிறப்பாக பண்ணியிருக்காரு.
அது இல்லாமல் படத்தில் வந்து கோபம், மேலதிகார டென்ஷனு, அவர் கண்டுபிடிச்சதை வந்து அவங்க ஒத்துக்காத அந்த விரக்தி, இதெல்லாம் வந்து நல்லா வெளிப்படுத்தியிருக்காரு அவர் கேரக்டரில். சிறப்பான நடிப்புக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சோம். பல விருதுகள் கிடைக்கும் அவருக்கு. அது இல்லாமல் படத்தில் சித்திக் அவர்கள் மெயின் ரோலில் வந்திருக்காரு. அவர் தான் வந்து டொவினோ தாமஸ்க்கு மேலதிகாரி எஸ்பி மாதிரி லெவலில் வந்து அந்த கேரக்டரில் வந்து இவருக்கு சப்போர்ட்டிங் கேரக்டர்லாம் சிறப்பாக நடிச்சிருக்காரு. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு அவர் ஏற்கனவே இயக்குனனால நடிப்பு அனாயாசமாக வருது. அது இல்லாமல் படத்தில் வந்து பாபுராஜ், அப்புறம் இவங்க டீமில் ஒரு 3 பேர் எல்லாருமே அவங்க டீமில் நடிப்பை சிறப்பாக கொடுத்துருக்காங்க. நிறைய கேரக்டர் வந்திருக்கு படத்தில், எல்லாமே அவங்க கேரக்டரை ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். மியூசிக் வந்து நம்ம Sana ன்னு அழைக்கப்படுற santhoshnarayanan அவர்கள் தான் சிறப்பான பிஜிஎம், நல்ல ஒரு மியூசிக்கை தரமாக கொடுத்துருக்காரு. இந்த படத்தை வந்து வேட்டையாடு விளையாடு அந்த படம் பாணியிலே சிறப்பாக இயக்கியிருக்காரு. புதுமுக இயக்குநர்னு சொல்ல முடியாத அளவுக்கு டேனியல் குரியகோஸ் அவருக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். படம் வந்து நல்ல இன்வெஸ்டிகேஷனில் சிறப்பாக போகுது. திருஷ்யம், வேட்டையாடு விளையாடு, கண்ணூர் ஸ்குவாடு இந்த படங்களில் வர மாதிரியே ஒரு நல்ல ஒரு பரபரப்பான, அப்புறம் நல்ல ஒரு இன்வெஸ்டிகேஷன் டைப்பான அந்த மாதிரி விஷயத்தை நல்லா ஹேண்டில் பண்ணி சிறப்பாகவே இந்த படம் புதிய ஒரு வித்தியாசமான முயற்சியாக ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஒரு கதைக்களம், ஒரு இன்வெஸ்டிகேஷன், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக அதிலேருந்து மாறுபட்டு இன்னொரு கதைக்களம்னு ஒரே படத்தில் ரெண்டு இதை கொடுத்துருக்காரு. இதே மாதிரி பல பாட்டுகளை எடுக்கலாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்பாகவே ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அவருக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் படத்தில் வந்து கேமரா எல்லாமே டெக்னிக்கலி சவுண்டாக இருக்குது, எடிட்டிங் கேமரா எல்லாமே பக்காவாக இருக்குது. படம் நல்லா இருக்குது, இவ்வளோ சூப்பராக இருக்குது, மைனஸே இல்லையானா படத்தில் ஒரு 15 நிமிஷம் ட்ரிம் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லேகிங்காக இருக்குது, மலையாள படத்துக்கு உண்டான லேகிங்கோட இது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அது இல்லாமல் ஹீரோ கண்டுபிடிக்கிற குற்றவாளிகளுக்கெல்லாம் எண்டிங்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபினிஷ் பண்ணியிருக்கலாம். அது இல்லாமல் ஒரு சில லாஜிக் மிஸ்டேக்கு பார்க்கப்படுது என்ன லெவலில் என்னென்னா, பாபுராஜ் அவர் வீட்டில் வந்து இவர் ஹீரோ இறங்குறாரு. ஹீரோ வந்து என்ன தான் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் அவருக்கு சப் எடிட்டர்ஸ் 3 பேரும் இறக்கி விட்ருக்கலாம். யாராவது ஒருத்தர் இறக்கி விட்டுட்டு இவர் வெளியிலேருந்து பார்த்துருக்கலாம். ஏன்னா மேலதிகாரியே இறங்கி பண்ணணுன்ற மாதிரி அவசியம் இல்லை. அது நல்லா லாஜிக் மிஸ்டேக் பார்க்கப்படுது. அது இல்லாமல் பாபுராஜ் கேரக்டர் வந்து இன்னும் நல்லா ஒரு எழுதியிருக்கலாம். அவர் வந்து இராணுவத்துலேருந்து வரேன்னு சொல்கிறாரு ஒரு சீனில், இன்னொரு சீனில் வந்து போலீஸ்க்கு பயப்படுறாரு. இதெல்லாம் கொஞ்சம் நெருடலாக இருக்குது. அது இல்லாமல் படத்தில் வந்து ஒரு மெயினான வில்லனாக வந்து காமிச்சு எப்படி வந்து வேட்டையாடு விளையாடு படத்தில் வந்து ஒரு வில்லனை வந்து ஸ்ட்ராங்காக காமிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் அந்த மாதிரி வில்லன் கேரக்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை,
நம்ம எதிர்பார்க்காத ஒரு கேரக்டர் தான் படத்தில்.
வரும். அந்த மாதிரி பண்ணதுக்கு பதிலாக ஸ்ட்ராங் வில்லனாக வச்சுருந்தா ஹீரோயிசம் வந்து கொஞ்சம் எடுபட்டிருக்கும். மொத்தத்தில் இந்த படம் வந்து எப்படி இருக்குன்னா, வேட்டையாடு விளையாடு, அந்த கண்ணூர் ஸ்குவாடு, அப்புறம் சிபிஐ டைரி குறிப்பு, திருஷ்யம், இந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்கக்கூடியவங்க விறுவிறுப்பான கதைக்களமாக இருக்கணும், நல்ல ஒரு இன்வெஸ்டிகேஷனாக இருக்கணும், நம்மளை மூளையை போட்டு சிந்திக்கிற அளவுக்கு இருக்கிற படங்கள்லாம் பார்ப்போம். ஜென்ரல் ஆடியன்ஸுக்கும் இது ஒத்து வரும். எல்லாரையும் கவரக்கூடிய அளவில், ஃபேமிலி ஆடியன்ஸும் பார்க்கக்கூடிய அளவில் சிறப்பான படம் இது. கண்டிப்பாக இந்த படம் வந்து தேட்டரில் பார்க்கலாம். இங்கிலீஷ் அப்டேட்டோட தமிழ்லேயும் ரிலீஸ் ஆகிருக்கு. அது இல்லாமல் இந்த படம் வந்து இப்போ ஓடிடியில் வரும்போது கண்டிப்பாக கொண்டாடப்படும். தமிழ் டப்பிங்கோட அப்போ அவைலபிளாக இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். அது இல்லாமல் இப்பயும் தமிழ் டப்பிங்கில் விட்டால் இன்னும் கொஞ்சம் சிறப்பான ரீச் ஆகும். ஸோ இந்த வருஷத்தில் ஒரு one of the blockbuster படம்னு கூட சொல்லலாம். இப்போ மலையாளத்தில் வந்திருக்கு. ஸோ இந்த படம் என்னோடய ஃபைனல் கணிப்பு என்னென்னா, இந்த படம் வந்து ஒன் டைம் வாட்சபிள். கண்டிப்பாக தேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸுக்கு நல்லா இருக்கும் படம். இப்போ ஓடிடியில் பார்க்குறவங்களும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிறப்பான படம். இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு திரை விமர்சனம் ரிவ்யூ உங்களோட சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.